செவ்வாய்ன்னு சொல்லும் பொழுது அங்க சூரியகலை ஓடும். ஐ, என்னது இது ஆச்சரியமா இருக்கே. அப்ப என்னுடைய நாள் என்பது ஒவ்வொரு நாளும் ஒன்றல்ல. இதுதான் நான் எப்போது சொல்லுவேன். அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரே நாளா? இப்ப இன்னைக்கு இன்னைக்கு எழுந்திருக்கும் பொழுது அஹ் நேத்து நேத்து போலதானே இன்றைக்கும் அப்படின்னா இல்ல. உங்க உடல் அமைப்பு அப்படி இயங்குவது கிடையாது. ஏன்னா அது வந்து சூரியகலை சந்திரகலையாக இயங்குது. அப்ப சூரியகலை இயங்கும் பொழுது உங்களுடைய உடல் இயக்கம் ஒரு பகுதி வந்து, அதாவது முதல்ல மீண்டும் அதை தான் சொல்றேன், இந்த பாடம் வந்து என்ன என்ன ஏன்னா இந்த கண்டுபிடிப்பு தான் மிகச்சிறந்த கண்டுபிடிப்புன்னு நான் முதல்ல சொன்னேன். இது சந்திரகலையாக இயங்கும் பொழுது அது உங்களுடைய பகுதிகளை இயக்கும் முறையே மாறுபட்டு விடும். அந்த சந்திரகலை இயங்கும் பொழுது அது வேறு மாதிரி இயங்கும் உங்க உடல். அது போல சூரியகலை வந்து அந்த உடலுக்கு நேர்மாறாக இயங்கும். இந்த கருத்தை நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழர் மரபுல எல்லா இடத்துலயும் நீங்க பார்க்கலாம். இசைக்கலையில இருந்து எல்லாமே. பிறகு நான் எடுத்து காட்டுறேன். இந்த கண்டுபிடிப்பு வந்து அதான் தமிழர்களுடைய பெரும் கொடை. ஆஹ் பெரும் கொடை. அதாவது முருகரை நீங்க பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுடைய என்ன பார்க்கணும்? இப்ப முருகர் வந்து உங்க மூளையில இயங்குறாரு அப்படின்றத நீங்க எப்படி பார்க்க முடியும்? உங்களுடைய வலதுகை இயக்கத்தை பார்க்கணும். விநாயகர் இயக்கத்தை நீங்க இடதுகலை பக்கமாக எழுதலாம். அதான் சொல்லுவாங்க இடதுகலையை வந்து ஆஹ் அதாவது ஆஹ் உங்களுடைய பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு எப்படி இயங்குது அப்படின்ற ஒரு இயக்கத்தை நீங்க இயக்க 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 யாரை இயக்குகின்றீர்கள் அப்படின்னு. இதெல்லாம் பிறகு நான் வந்து ஒரு பாடம், அந்த எடுகேஷன் அப்படின்ற பொழுது உடலியல் கூறுகள் மட்டுமல்ல, ஒரு பெரும் அறிவியலை எப்படி வந்து ஆஹ் உளவியல் நிலையில பார்க்கும் பொழுது இதெல்லாம் இயங்குது அப்படின்றத பார்க்கவிருக்கின்றோம். ஆனா இங்க என்ன முதல் கருத்து, கருவை நீங்க என்ன புரிந்து கொள்ளணும், இது இரு உடம்பை வந்து இரண்டாக பிரித்து கொண்டு அந்த மூளை இயக்கம் இயங்குது. அப்ப ஒரே நாள், இப்ப இன்னைக்கு நினைக்கிறோம் ஆஹ் திங்கள் ஒரு மாதிரியாகவே இயங்குமா? இல்ல. இப்போ ஒருத்தவங்களுடைய இதுலதான் சித்த மருத்துவம் வெளிப்படுது. நான் இன்னைக்கு அதை பற்றியும் ஆழமாக பேசல. இப்போ ஒருத்தவங்களுடைய கையை இல்ல மூச்சை கேட்கிறேன். இப்ப நான் மூச்சை ஒரு ஒரு ரெண்டு முறை கேட்கிறேன், கை நாடியை பிடிக்கிறேன், கை நாடி பிடித்ததோடய தள்ளிடலாம், இவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கு அப்படின்னு. அவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும், எப்படிங்க நீங்க சொன்னீங்க எனக்கு டயபெட்டிஸ் இருக்கு அப்படின்னு. எளிதா சொல்லிடலாம். ஏன்னா அவங்களுடைய சந்திரக்கலையும் சூரியக்கலையும் வைத்து அழகாக அவங்களுக்கு சொல்லிடலாம். இப்ப ஒரு வயதானவங்களை பாக்குறேன், உடனே பார்த்ததோட சொல்லிடலாம், அம்மா உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குமா அப்படின்னு. அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகும், எப்படிங்க நீங்க சொல்றீங்க அப்படின்னு. ஏன்னா மூச்சு ஓட்டத்தை பார்த்ததோடய நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ மூச்சுல வந்து அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சூரியக்கலை ஆஹ் தொடர்ச்சியாக அவங்களுக்கு சூரியக்கலை தான் அதிகமா இருக்கும். அப்ப சூடு, உடல் சூடு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த சூடினுடைய வெளிப்பாட்டை முகவழியிலும் கண்டுபிடிச்சிடலாம். இப்படி இதை நான் வந்து இப்ப மருத்துவம் பேசல, இன்றைக்கு மருத்துவம் பேசுற நேரமும் கிடையாது. ஆஹ் ஆனா இது எப்படி ஒவ்வொரு வாழ்க்கையின் வாழ்க்கையாகவே மாறுது அப்படின்றதான் நம்ம பார்க்கும்போது, இதுவே வந்து எப்படி தமிழர்கள் வந்து ஒரு சித்த மருத்துவமாக அமைத்தார்கள், இதுவே வந்து எப்படி ஒரு இசையின் வடிவாக அமைத்தார்கள், தாள கட்டமைப்புகளை எப்படி அமைத்தார்கள், இதுவே வந்து வர்மக்கலையாக எப்படி மாற்றினார்கள், இதுவே எப்படி முத்திரைக்கலையாக மாற்றினார்கள், இப்படி ஒவ்வொரு கலையையும் நாம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய கலை நுட்பங்களையும் இதுதான் திருக்கலைகளாக மாற்றினாங்க. அப்ப தமிழர்கள் வந்து எல்லா நிலைகளையும் ஒன்றாக அப்படியே இணைத்து காட்டக்கூடிய ஒரு அறிவியலை தான் அவங்க வந்து வகுத்திருக்காங்க. இப்ப நான் சொல்வதை இதை வைத்து மட்டும் நீங்க இப்ப எளிதாக சொல்லிடுவோம். இப்ப திங்கட்கிழமை அவங்களுக்கு வந்து வாசி தப்பி ஓடுது அப்படின்னா உடனே சொல்லுவோம், உங்களுக்கு இன்னும் ஒரு இப்ப இது தொடர்ந்தது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஜன்னி, அதாவது தலையில வந்து ஒரு ஜன்னி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுக்கு சளி பிடிக்க போகுது, நிச்சயமாக உறுதியாக சொல்லிடலாம் அவங்களுக்கு சளி பிடிச்சிரும் அப்படின்னு. அப்ப அவங்களுக்கு பாத்தீங்கன்னா மூக்குல தண்ணி வடியும், பாத்தீங்கன்னா நேரடியாக ஆஹ் அந்த சைனஸோடைய இண்டிகேட்டர் அப்படிலாம் வரும், அப்படியே பாத்துடலாம். இது எப்படி திங்கட்கிழமையில நடக்குது அப்படின்றது இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கணிதம். சரி, இப்போ இந்த கணிதத்தின் அடிப்படையில முதல்ல பார்த்தோம். இப்ப நம்ம சொன்ன மாதிரி இது இது வந்து பாத்தீங்கன்னா அண்டம் பிண்ட இதை பார்த்து இந்த வாரம் என்ற அமைப்பு வந்து எளிதாக அமைக்கப்படலை. அவங்க வந்து ஒவ்வொரு கிரகங்களினுடைய ஆய்வுகளை வந்து மிக மிக நுட்பமாக ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அப்ப இங்க பெண் ஆண் என்ற இந்த கருத்து இது எப்படி பலனளிக்க போகுது அப்படின்னு பின்னால பார்க்க போறோம். இப்ப இப்ப இதை பற்றி ஒண்ணுமே தெளிவா இருக்காது. இது ஏன் பெண்ணு சொல்றோம், இது ஏன் ஆணுன்னு சொல்றோம், இதுல என்ன இந்த இந்த அறிவியல் என்ன செய்யும் இருக்கு, எனக்கு என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல அன்றே வந்து அவங்க வந்து ஒரு குறியீடுகளை குறித்து ஆஹ் இது வந்து உன்னுடைய பெண் இயல்பு அப்படின்னா இது பாருங்க, மீண்டும் இந்த கருத்துக்கு வரும், இந்த கருத்துக்கு தான் மீண்டும் வரும். இந்த பாருங்க, திங்கள் வந்து உனக்கு இயல்பாகவே பெண் இயல்புகள் வெளிப்பட்டு விடும். ஆஹ் அந்த கருத்து என்னன்னா சக்தி இயல்புகள் வேறு மாதிரி இயங்குது அப்படின்னு. அப்ப இங்க சக்தி மாறுபடக்கூடாது. அப்ப இங்க பாத்தீங்கன்னா திங்கள் அவனுக்கு இடம் போகணும், சந்திரக்கலையில இயங்கணும், ஆஹ் புதன்கிழமை சந்திர இதுல இயங்கணும், ஆஹ் வெள்ளிக்கிழமை சந்திரக்கலையில இயங்கணும். இதெல்லாம் அறிவு அப்படின்றத. இப்போ ஒரு இன்னொரு கருத்துன்னு சொல்றேன், புதன்கிழமையும் சனிக்கிழமையும் காரி அந்த இது இதுலயும் ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. இதை விளக்க விளக்க நான் நினைக்கிற நேரம் பத்தாது. இதை நான் வந்து வாரச்சரம் அப்படின்ற ஒரு பகுதியில வேணா இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்தி இதை பேசலாம். இன்று இதை இதை பற்றி பேசுவது கொஞ்சம் குறைச்சிடுறேன். ஆஹ் ஓகே, இப்ப மீண்டும் இங்க வந்துருவோம்.